நண்பர்களே, அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:28. உண்மையில் இந்த வீடியோவை நான் இன்று பதிவு செய்வதற்கான காரணம் என்னவெனில், ரவியினுடைய இந்த கார்ட்டூன் தான். எங்க பிள்ளை செத்ததை விட உங்களோட பேசுறதுதான் எங்கள் பாக்கியம் என்று ஒரு தாய் ஒரு பிணத்தின் மீது, பிள்ளையின் பிணத்தின் மீது நின்று சொல்கின்ற ஒரு விஷயம். இது மிக அவலமான ஒரு அரசியல் பிம்பங்களை இங்கே TAMILNADU டில் ஏற்படுத்தி இருப்பதை மிக தெளிவாக காணலாம். இருக்கின்ற சூழ்நிலையில் விஜயினுடைய அரசியலை கட்டுப்படுத்துபவர்கள் யார் என்று பார்த்தால் 4 பேர் தான் அதனை கட்டுப்படுத்துகின்றார்கள். அரசியலை TVK கட்சியை கட்டுப்படுத்துகின்றார்கள். ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், மணி, நிர்மல். இதுல இந்த புஸ்ஸி ஆனந்த் தொடர்பாக, அவருடைய பெயர் தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்தன. ஆனால் உண்மையில் அவர் பாண்டிச்சேரியில் புஸ்ஸி என்ற இடத்திலே அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார், நின்று தேர்தல் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால் தான் அவர் புஸ்ஸி ஆனந்த் என்று அழைக்கப்படுகின்றார். சரி, விஜயை பற்றி பத்திரிகையாளர் ஐயாநாதன் குறிப்பிடும் பொழுது முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுகின்றார். அவர் உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் அரசியலில் வர வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருந்தார். ஆனால் ஏனையவர்கள் அவரை வைத்து பணம் பண்ணுகின்றார்கள். ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், மணி, நிர்மல் போன்றவர்கள் அவரை வைத்து பணம் பண்ணுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை நேரடியாகவே பத்திரிகையாளர், அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர் ஐயாநாதன் சொல்கின்றார். அவர் விஜயினுடைய TVK கட்சியில் இருந்த பொழுது ஆலோசகராக இருந்தார், ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பவராக இருந்தார். அவ்வாறு இருந்தவர் தற்பொழுது விலகி வந்து விட்டார். இப்பொழுது அவர் குறிப்பிடும் பொழுது அவருக்கு உண்மையிலேயே அரசியல் தொடர்பான ஆர்வம் இருந்தது, மக்களை வழி நடத்த வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் திசை மாறி போய்விட்டது. துயரமான மரணங்களை அவர் சந்தித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் 20 லட்சம் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நேரே சென்று கொடுக்கவில்லை. அவருக்கான அரசியல் ஒரு குழப்பமான அரசியலாகவே இருக்கிறது. ஆனால் அந்த அரசியலை எவ்வாறு கையகப்படுத்துவது என்பது தெரியாமல் ஒரு தலைவர் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற விமர்சனங்கள் தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் கரூர் மரணங்களை வைத்து அரசியல் செய்கின்றதா என்றால் ஆம், அரசியல் செய்கிறது. அதிமுக அரசியல் செய்கின்றதா என்றால் ஆம், அரசியல் செய்கிறது. பாஜக அரசியல் செய்கின்றதா என்றால் ஆம், அரசியல் செய்கிறது. ஏனைய கட்சிகளும் அரசியல் செய்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் உடைத்து ஒரு தலைவனாக முன்வர வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் விஜய் இருக்கிறாரா என்றால் அவரை கட்டுப்படுத்துபவர்கள் விடுகின்றார்கள் இல்லை, அவரை வைத்து பணம் பண்ணும் நோக்கம் மட்டுமே அவர்களிடம் இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி எவ்வாறாவது விஜயை அதிமுக கூட்டணியில் இணைத்துவிட்டு பவன் கல்யாண் போல, ஆந்திராவில் பவன் கல்யாண் போல உதவி முதலமைச்சர் அல்லது முதலமைச்சர், உதவி முதலமைச்சர் பதவியை கொடுக்கலாம் என்று எண்ணுகிறது என்று தற்பொழுது விமர்சகர்கள் நேரடியாகவே குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த கார்ட்டூன், ரவியினுடைய கார்ட்டூன் சொல்கின்ற விஷயம் என்ன? துயரமான மரணங்களை விட கொடூரமானது அந்த மரணங்களை அதனால் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டே ஒரு இயல்பாக்கம் செய்வது என்பது ஒரு மிக கேவலமான ஒரு விஷயம் என்பதைத்தான் விமர்சகர்கள் முன்வைக்கின்றார்கள். விஜய்க்காக வேலை செய்கின்ற ஊடக கும்பல், அவர்களுக்கு பிரைவேட்டாக பல ஊடகங்கள் இருக்கின்றன. எக்ஸ் தளம் இருக்கிறது, பேஸ்புக் தளம் இருக்கிறது, இவ்வாறான இன்ஸ்டாகிராம் தளங்கள் இருக்கின்றன. இந்த ஊடக கும்பல் ஒரு கொடூரமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, என் மகன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் அரசியலுக்கு வர வேண்டும், விஜய் அண்ணா வர வேண்டும் என்று அவர்கள் கூக்குரல் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு தூரம் இந்த நடிகர்கள் மீதான ஆர்வத்தை இந்த மக்கள் மத்தியில் தூண்டுகிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மகன் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு புறநானூற்று தாய் போல ஒரு அம்மாவை பேச வைத்து அதை ஊடகங்கள் மூலமாக, அவர்களுடைய சமூக ஊடகங்கள் மூலமாக பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அந்த தாயினுடைய குரலில் அல்லது பேசும் துணியில் விஜய் மீது தீவிர அபிமானம் கொண்ட ஒரு ரசிகையின் எந்த பாவனையும் அடையாளமும் இல்லை. அவர் ஒரு பொம்மை போல பேசிக் கொண்டிருக்கின்றார் என்றே அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். என்ன விஷயம் என்றால், ஒரு மகனை அல்லது ஒரு பிள்ளையை பறி கொடுத்த ஒருவர் எவ்வாறு இப்படி பேச முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. தாய்மையின் மகத்துவம் குறித்து நாம் பேசிய அளவு எந்த சமூகமும், அதாவது TAMIL சமூகம் பேசிய அளவு எந்த சமூகமும் பேசியதில்லை. ஆனால் இதுவரைக்கும் மக்களுக்காக எந்த விஷயங்களும் செய்யாத ஒருவர் வந்து பிள்ளையை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல, விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் போன்ற ஒரு காட்சியை எவ்வளவு தூரம் இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்? ஊடகங்களில் இந்த காட்சி எவ்வாறு பரப்பப்படுகிறது? சமூக ஊடகங்களில் இந்த காட்சி எவ்வாறு பரப்பப்படுகிறது? தாய்மையை பற்றிய அத்தனை பிம்பங்களும் ஒரு ஒற்றை காட்சியால் சிதறடிக்கப்படுகிறது. இது எவ்வளவு தூரமான அரசியல் கொடூரம், ஒரு குரூரத்தின் உச்சம் என்றே அரசியல் விமர்சகர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். TAMIL சமூகத்தினுடைய ஒரு கீழ்மை தான் இது என்று நினைத்தால் அதை விட இன்னும் கீழ்மையான விஷயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. என்னன்னா, எவ்வாறு இந்த கரூர் சம்பவம் நடைபெற்றதோ அதற்கு பிறகு விஜயினுடைய ஒவ்வொரு ட்வீட்டோ அல்லது வேறு எந்த விஷயங்களோ திமுகவை தாக்குவதை தவிர வேறு எதுவுமே அவருடைய அரசியல் தலைமைத்துவத்தை நிலைநிறுத்துவது தொடர்பான எந்த விதமான பிரச்சாரங்களும் செய்யப்படவில்லை. தற்பொழுது பணத்தின் மீது அரசியல் செய்கின்றதா டிவிகே என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுகிறது. கூட்ட நெரிசலுக்கு பிறகு நடிகர் விஜய் கரூருக்கு செல்லாததற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. டிவிகே பதில்கள் சொல்லி இருக்கிறது. செய்தி தொடர்பாளர் லயோலா மணி திமுகவுக்கு பதில் அளித்திருக்கிறார். விஜய் கரூர் வருவதை தடுக்க தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான கட்சி தடைகளை உருவாக்குகிறது என்று கூறினார். ஆனால் இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு தலைவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கு உள்ள விஷயம். இப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக விஜய் தன்னோடு வரப்போகின்றார் என்கின்ற ஒரு பிம்பத்தை கட்டி கொண்டிருக்கின்றார். ஆனால் செப்டம்பர் 27 அன்று TAMILNADU இன் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விஜயின் கட்சியான டிவிகேக்கும் இடையே அரசியல் வார்த்தை போர் தொடர்ந்திருந்தது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை விஜய் சந்திக்காததற்கு முன்னாள் தலைவர்கள் எல்லோருமே குற்றம் சாட்டினார்கள். டிவிகேயினுடைய வஞ்சகமான மௌனம் என்றும் குடும்பங்களுக்கு அவமரியாதை செய்யும் செயல் என்றும் ஏனைய கட்சிகள் விளம்பரம் செய்தன. ஏனைய கட்சிகள் அவற்றை பற்றி பேசின. ஆனால் கரூரில் வெறும் விளம்பரத்திற்காக ஒரு கட்சியினர் கூட்டத்தை கூட்டி பொறுப்புணர்வு இல்லாமல் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டதன் காரணமாக கிட்டத்தட்ட 22 நாட்கள் ஆகின்றன. ஒரு பெரிய சோகம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த சோகத்தை வைத்து எல்லோரும் அரசியல் செய்ய பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த விஷயத்தை எவ்வாறு விஜய் கையாண்டிருக்கின்றார் என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. விஜய் அப்பாவியா? ஆம், அப்பாவி. அவர் ஊடகங்களை சந்தித்து பேசக்கூடியவரா? இல்லை. ஆனால் விஜயை தவிர வேறு யாரும் அந்த கட்சியில், அந்த 3-4 பேரை தவிர வேறு யாரும் அந்த கட்சியில் முன்னிலைப்படுத்தப்படுகின்றார்கள் இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு எழுகிறது. யாரையும் தெரியாது. ஆகவே விஜய் என்கின்ற ஒரு அரசியல் ஆர்வத்தில் வந்தவரை தவிர வேறு யாருமே அந்த கட்சியில் குறிப்பிடத்தக்கவர்கள் இல்லை. ஆனால் ஒவ்வொருவரும் ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த ஓடி ஒளிந்தார், நிர்மல் ஓடி ஒளிந்தார், ஏனையவர்களும் ஓடி ஒளிந்தார்கள், ஆதவ் அர்ஜுனா ஓடி ஒளிந்தார். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசியல் கட்சி மீண்டும் எழுமா என்கின்ற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. ஆகவே எவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இந்த மரணங்கள் குரூரமாக இயல்பாக்கம் செய்யப்படுவது மிகப்பெரிய ஆபத்து என்பதே இப்பொழுது ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கிறது. கரூரில் வெறும் விளம்பரத்திற்காக கூட்டத்தை கூட்டினார்கள், பொறுப்புணர்வு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நிவாரண உதவி வழங்கப்பட்டது 20 லட்சம் ஒவ்வொருவருக்கும் 41 மரணத்திற்கும் 20 லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொருவருக்கும் 20 லட்சம். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் விஜயிடம் ஒரு கேட்கின்ற கேள்வி அரசியலாளர்கள் இன்னும் ஸ்கிரிப்ட் தயாராக இல்லையா என்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். ஏனெனில் அவரால் சுதந்திரமாக பேச முடியாது என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். அல்லது மனிதநேயம் அந்த கட்சியின் அகராதியில் இல்லையா, அல்லது ரசிகர்கள், அவர்கள் தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள், ரசிகர்கள் மத்தியிலே இவ்வாறான ஒரு மயக்க நிலை காணப்படுகிறதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. டிவிகே செய்தி தொடர்பாளர் லயோலா மணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடைய பதிவுக்கு பதிலளிக்கும் பொழுது மு.க. ஸ்டாலின் தலைமையிலான கட்சி விஜய் கரூர் வருவதை தடுக்க தடைகளை உருவாக்கி வருவதாக கூறினார். ஆனால் என்ன தடைகளை ஏற்படுத்த முடியும்? அதை உடைத்து கொண்டு ஒரு கட்சி தலைவர் தன்னுடைய மக்களை சந்திக்க முடியாதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பாதிக்கப்பட்ட மக்களை தலைவர் விஜய் சந்திப்பதை தடுக்க இந்த அரசு பல வழிகளில் தடைகளை உருவாக்கி வருகிறது என்பதை மக்கள் அறிவார்கள் என்று அவர் கூறுகின்றார். இந்த சூழ்நிலையில் இது பொருத்தமானதா? இது வெறுமனே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான செய்திகளை பரப்புவதோடு விஜயினுடைய அரசியல் முடிந்து விடுகிறதா என்கின்ற கேள்வி இருக்கிறது. பொறுப்புக்கூறல் இல்லாமல் மக்களை ஏமாற்றும் வகையிலே இந்த நிர்வாகம் நடத்தப்படுவது வேதனை அளிக்கிறது. பொதுக்கூட்ட நிகழ்வுகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். இவ்வளவு பெரிய இழப்புக்கு விஜய்தான் காரணம் என்று தமிழகம் முழுவதிலும் உள்ள மக்கள் கூறுகின்றார்கள் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் உடைக்கும் விதமாக சோசியல் மீடியாக்களிலே விஜயை பற்றி புகழ வேண்டும், அந்த காசு கொடுத்தவர்கள் புகழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயப்படுத்தல் நடக்கிறது. எந்த ஒரு தாய் தன்னுடைய மகனுடைய மரணத்தை ஒரு வீர மரணம் என்று குறிப்பிடுவார், புறநானூற்று தாய் போல குறிப்பிடுவார் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் அவ்வளவு தூரம் அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்களா என்றால் இல்லை. ஐயாநாதன் குறிப்பிட்டிருந்தார், முதலாவது விஜய் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும், அதற்கு பிறகுதான் மக்களை அரசியல் மயப்படுத்தலாம். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் முழுவதும் விஜய் என்ற தலைவர் மீது விழுகிறது. ஆகவே அவர் எவ்வாறு அடுத்த கட்ட அரசியலுக்கு கொண்டு போக போகின்றார் என்பதுதான் பிரச்சனை. இப்ப கூட்ட நெரிசலில் இறந்த குடும்பங்களோடு விஜய் வீடியோ அழைப்பின் மூலம் பேசினார். அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. என்னன்னா, அங்க யாரும் போகக்கூடாது, வீட்டை மூடிவிட்டு அதற்குள் போய்த்தான் பேச வேண்டும் என்கின்ற பல கட்டுப்பாடுகளை அவர்கள் விதித்தார்கள். அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். விஜயினுடைய இந்த பேரணியின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலிலே 41 பேர் இறந்திருக்கின்றார்கள். குறைந்தது 60 பேர் படுகாயமடைந்தார்கள். அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த பேரணிக்காக 10,000 பேர் கொண்ட ஒரு இடத்திலே கிட்டத்தட்ட 30,000 பேர் கூடியிருந்த பொழுது இந்த சம்பவம் நடந்தது. பாதுகாப்பு போலீசார் வழிகாட்டுதல்கள் மீறப்பட்டன. மேலும் உணவு மற்றும் குடிநீருக்கான சரியான ஏற்பாடுகள் இல்லை. இது சோகத்திற்கு பங்களித்தது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அடுத்து என்ன சம்பவம் நடந்து ஒரு நாள் கழித்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரின் குடும்பத்திற்கும் 20 லட்சம் ரூபாய் நஷ்டஈடும், காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சமும் இழப்பீடு வழங்கப்படும் என்று விஜய் அறிவித்தார். அவருடைய மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணமும் இடைநிறுத்தப்பட்டது. டிவிகே உடைய அரசியல் பயணம் இத்தோடு முடிவடைந்து விட்டதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. டிவிகே கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டார். வேற யாருமே இந்த விஷயத்திற்கு, இந்த சோகத்திற்கு பொறுப்பேற்க தயாராக இல்லை. ஒவ்வொருவரும் ஓடி ஒளிந்தார்கள். புஸ்ஸி ஆனந்த் ஓடி ஒளிந்தார், ஆதவ் அர்ஜுனா ஓடி ஒளிந்தார், எல்லோரும் ஓடி ஒளிந்தார்கள். அதற்கு பிறகுள்ள சூழ்நிலையிலே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதுதான் தற்போது இருக்கின்ற விஷயம். ஆகவே 20 லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு அந்த மக்களை விஜய்க்கு ஆதரவாக பேச வேண்டும் என்று இவர்கள் ஊடகங்கள் மூலம் வற்புறுத்தி அவர்களை பேச வைக்கின்றார்கள். ஆகவே மரணத்தின் மீது இவ்வாறான ஒரு அரசியல் நடத்தப்படுகிறதா என்ற கேள்வியும் அவலமும் தமிழகத்தில் ஒரு கல்வி சார்ந்த ஒரு பின்புலத்தில் இருக்கின்ற தமிழகத்திலே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அரசியல் இருக்கிறதா என்ற கேள்வியும் அவலமும் தொடர்கிறது. பார்ப்போம், இவ்வாறான அரசியலை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. ஏனெனில் அரசியல் தலைவர்கள் எல்லோருமே சிறை சென்றிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் சிறை செல்ல மாட்டோம், நாங்கள் கைது செய்யப்பட மாட்டோம். எல்லோரும் ஸ்டாலின் சிறை சென்றிருக்கின்றார், சீமான் சிறை சென்றிருக்கின்றார், வைகோ சிறை சென்றிருக்கின்றார், காமராஜர் சிறை சென்றிருக்கின்றார், கருணாநிதி சிறை சென்றிருக்கின்றார், ஜெயலலிதா சிறை சென்றிருக்கின்றார், சசிகலா சிறை சென்றிருக்கின்றார், டிடிவி தினகரன் சிறை சென்றிருக்கின்றார், மருத்துவர் ராமதாஸ் சிறை சென்றிருக்கின்றார். ஆகவே எல்லோரும் சிறை சென்றுதான் தங்களுடைய அனுபவங்களை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே விஜய் சிறை செல்லாமல், புஸ்ஸி ஆனந்த் சிறை செல்லாமல், அல்லது ஆதவ் அர்ஜுனா சிறை செல்லாமல், நிர்மல் சிறை செல்லாமல் இந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு சொகுசான இடத்திலிருந்து அரசியல் செய்ய முடியுமா என்கின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே துயரமான மரணங்களை விட கொடூரமானது அந்த மரணங்களால் அதனால் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டே இயல்பாக்கம் செய்வது என்பது மிகப்பெரிய துரோகம். மற்றும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம் நண்பர்களே.